அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து வந்தபோது சிரிப்புதான் வந்தது என முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது முதலமைச்சர் mkstalin பேசினார். அப்போது அதிமுக சார்பில் கருப்பு சட்டை அணிந்து வந்தபோது சிரிப்புதான் வந்தது, இப்படியாவது கருப்பு சட்டை போடுகிறார்களே என்று மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில சட்டமன்றத்தை மதிக்காமல் ஒரு ஆளுநர் நடந்து கொள்கிறார். அவரை கண்டித்து கருப்பு சட்டை அணியும் துணிச்சல் உங்களுக்கு ஏன் இல்லை? இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நிதியை கூட தர மறுத்து இரக்கமில்லாமல் நடந்து கொள்கிற மத்திய அரசினை கண்டித்து கருப்பு சட்டை அணிந்திருந்தால் வாழ்த்தியிருப்பேன், மகிழ்ச்சி அடைந்திருப்பேன் என கூறினார். மேலும் இருட்டு அரசியல் நடத்துகிறவர்களுக்கு கருப்பு சட்டை அணிய எந்த தார்மீக உரிமையும் இல்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்றார்.
எதிர்கட்சி அதிமுக சார்பில் கருப்பு சட்டை அணிந்து வந்தப்போ எனக்கு கோபமெல்லாம் வரல, சிரிப்பு தான் வந்துச்சு. இப்படியாவது கருப்பு சட்டை போடுகிற போடுறாங்களான்னு மகிழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டேன். கருப்பு சட்டை போட்டு விட்டு அது உங்கள் உரிமை, அதில் நான் தலையிட விரும்பலை. என்னுடைய கேள்வியெல்லாம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில சட்டமன்றத்தை மதிக்காம ஒரு ஆளுநர் நடந்துக்கிறார், அவரை கண்டித்து கருப்பு சட்டை அணியும் துணிச்சல் உங்களுக்கே இல்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி.